நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சூரிய கிரகணம் இந்தியாவில் எப்பொழுது தெரியும், சூரிய கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் இந்த சூரிய கிரகணமானது உருவாகிறது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். இந்நேரத்தில் பூமியின் சில பகுதிகளில் இருள் சூழ்ந்து காணப்படும். எனினும் சூரியனுடன் ஒப்பிடும் பொழுது நிலவு சிறியது என்பதால் நிலவால் சூரியனை முழுவதுமாக மறைக்க முடியாது. எனவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது நிலவை சூரியன் மறைத்திருப்பதால் பார்ப்பதற்கு நெருப்பு வளையம் போல சூரியன் தோன்றும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதி நிகழவிருக்கிறது. இந்த கிரகணம் பிற்பகல் 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணிக்கு முடிவடையும். இது சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும். இந்த கிரகணமானது மாலை 4:17 மணிக்கு உச்சத்தை அடையும் எனவும் நாசா தெரிவித்துள்ளது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணம் தெரியும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்க கூடாது. இது விழித்திரை, தீக்காயங்கள் மற்றும் மீள முடியாத கண் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த வருடம் 2 சூரிய கிரகணம் நிகழும் எனவும் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதியும் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழலாம் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரிய கிரகணம் மீனம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ இருக்கிறது. கிரகணத்தின் பொழுது நமக்கு பிடித்த கடவுளை நினைத்து ஜபம் மற்றும் தியானங்களை செய்யலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். கிரகணம் நடைபெறும் பொழுது கிரகணத்தின் அலைகள் நம் மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் பொழுது சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. கிரகணம் தொடங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாகவும் கிரகணம் முடிந்த 1 மணி நேரத்திற்கு பின்பாகவும் தான் உணவை உண்ண வேண்டும். கிரகண நேரத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை தொடவோ அல்லது கையில் எடுக்கவோ கூடாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதி நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ இந்த சூரிய கிரகணம் எங்கெங்கெல்லாம் தெரியும், சூரிய கிரகணத்தின் பொழுது என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் பத்தி பார்த்தோம். கண்டிப்பா அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.